السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவனையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா மூமின்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கிடுவானாக. குறிப்பாக பலஸ்தீனத்தில் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தந்திருவானாக. ரப்புல் ஆலமீன் அந்த பாலஸ்தீன மக்கள் வீடை இழந்து நாட்டை இழந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு மீண்டும் அந்த பூமியை சுதந்திர பூமியாக்கி தருவானாக. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த யூத நசாராக்கள் அந்த நாட்டை விட்டு அல்லாஹ் வெளியேற செய்வானாக. வெகு விரைவில் இயற்கை சீற்றத்தை கொண்டும் பேரழிவுகளை கொண்டும் அல்லாஹ் அவர்களை நாசப்படுத்தி வருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, சமீபத்தில் உலகெங்கிலும் எல்லா முஸ்லிம்களும் மனிதாபிமானமுள்ள மனிதர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்ட செய்தி என்னவென்று சொன்னால், பலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் போர் ஒப்பந்தம் செய்யப்பட்டு போர் நிறுத்தம் ஏற்பட்டது என்று எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தோம். அதிலும் குறிப்பாக பலஸ்தீன மக்களில் பெற்றோரை இழந்த குழந்தைகள், கணவனை இழந்த விதவைகள், இப்படி ஒவ்வொரு மக்களும் மிக மிக ஆனந்தத்திலே ஆழ்ந்தது மட்டுமல்ல, தங்களால் முடிந்த அளவுக்கு செல்கின்ற பாதையெல்லாம் சுத்தம் செய்யக்கூடிய காட்சியெல்லாம் நமக்கு வந்தது. நாம் எல்லாம் சந்தோஷப்பட்டோம். எல்லா இடங்களிலும் அந்த மக்களுக்காக துவா செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடைசியில் பார்த்தால் அந்த யூதருடைய போங்கு என்னவென்றால், வாக்கு கொடுத்தால் மீறுகிற செயல்பாடுகள் அவரிடத்தில் அதிகம் அதிகம் இருக்கிறது என்பதை உலக எல்லா மக்களுக்கும் அவர்கள் நிதர்சனமாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைக்கும் அதற்கு முந்தைய தினத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 45 பேர்கள் இஸ்ரேலுடைய குண்டின் காரணமாக மரணித்திருக்கிறார்கள் என்ற செய்தி மீண்டும் நமக்கு வர தொடங்கி இருக்கிறது. காரணம் கேட்டால், யாரோ இஸ்ரேலை சார்ந்த 2 இராணுவ வீரர்களை கொன்று விட்டார்களாம். எனவே கொன்றவர்கள் அவர்களாக கூட இருக்கும். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலர்களுடைய இராணுவத்தின் 2 பேர்கள் கொல்லப்பட்டதால் நாங்கள் மீண்டும் போர் தொடுக்கிறோம் என்று சொல்லி கடுமையான பாம்புகளை போட்டு 45 பேர்களை கொன்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் என்ன ஒப்பந்தம் செய்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை உலகமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். இது போன்ற இந்த யூத நசாராக்களை குறித்து அல்லாஹ் சொல்வான், இன்ன ஷர்ரத் தவாபி அப்படிங்கிறான். ஒப்பந்தத்தை மீறி அந்த மக்கள் நிம்மதி பெரும் மூச்சு விடுகிற நேரத்தில், அந்த நேரத்தில் திடீரென்று தாக்குதல் தொடுக்கிறார்கள் அல்லவா, இவர்களை குறித்து அல்லாஹ் சொல்றான், மிருகங்களில் ஆக கெட்ட மிருகம் அப்படிங்கிறான். மனுஷன் சொல்லல, மிருகங்கள்ல ஆக கெட்ட மிருகம். ஏன்னு சொன்னால், மனுஷனா இருந்தா கொஞ்சமாவது ஈவு இறக்கம் கொஞ்சமாவது இருக்கும். குழந்தைங்களாச்சே, மக்களாச்சே, உயிராச்சே, நம்ம அநியாயமா கொல்றோமே அப்படிங்கிற எண்ணங்கள் கொஞ்சமாவது இருக்கும். ஆனா இவன் மனித இனத்தை தாண்டி, தீய மனிதன் என்பதை தாண்டி இவன் ஒரு மிருகம் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். இன்ன ஷர்ர தவாபி அப்படிங்கிறான், கெட்ட ஆக மோசமான மிருகம் என்று சொல்கிறான். உண்மையில் இவர்கள் மிருகம் தான், இரத்த காட்டேர்கள் என்று சொல்வார்களவா. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் இத்தனை லட்சம் பேரை கொன்னுட்டோம், 20,000 குழந்தைகளை கொன்னிருக்கானுங்க. ஆனா கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல் மீண்டும் மீண்டும் அந்த மக்களை போட்டு வதைப்படுத்துகிறான் என்று சொன்னால், இவன் நினைச்சிட்டு இருக்கான் வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அல்லாஹ் சொல்றான், இப்படி யார் போர் ஒப்பந்தத்தை வேண்டுமென்றே மீறி போர் தொடுக்கிறார்களோ இவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் பிற எதிரிகளை வைத்து நாம் அடித்தொழிப்போம் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாக்கு கொடுக்கிறார். அப்படி என்று சொன்னால் இவன் என்னைக்குமே நிம்மதியா இருக்கவே முடியாது. என்னைக்கு இருந்தாலும் எவ்வளவு ஆயுத பலம் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து தான் தொலைக்கும். ஏன்னா அல்லாஹ்வுடைய வாக்கு என்ன அப்படின்னா, எப்பொழுது நீ போர் ஒப்பந்தத்தை மீறி அந்த மக்களை அடிக்கிறாயோ அந்த நேரத்தில் அல்லாஹ் இவர்கள் அல்ல, இவர்கள் அல்லாத ஒரு எதிரை உண்டு பண்ணி அவர்களை நாம் தாக்குவோம் என்று சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால் இவர்கள் ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, முனாஃபிக் யார் அப்படின்னா பேசுனா அவன் பொய்யத்தான் பேசுவான், வாக்கு கொடுத்தா அவன் மாறு செய்வான், நம்பிக்கை வச்சா அவன் மோசடி பண்ணுவான். இவன் முனாஃபிக் அப்படின்னா இவன் காஃபிர் பயலாக இருந்தாலும் காஃபிரிலே ஆக கேடுகட்ட மனிதன். ஏனென்று சொன்னால் உலகமே பார்த்து அவர்களை எச்சி தாரி துப்புகிறது. ஏனென்று சொன்னால் இத்தனை குழந்தைகளை, பெரியவர்களை, பெண்களை எல்லோரும் கொண்டு குவித்து நாட்டையே சின்ன பின்னமாக்கி அந்த நாட்டை சீர் செய்வதற்கு கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகளாகுமா. அந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கி பிறகும் கூட இன்றும் அவர்களுக்கு இரத்த வெறி அவர்களுக்கு அடங்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சொல்வது போன்று இவர்கள் ஆக கெட்ட மிருகம் என்பதை நமக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இந்த மாதிரி மனிதர்களுக்கு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்வான், அல்லாஹ் ஒரு கொடி நட்டுவான். என்ன அப்படின்னா அந்த கொடியில் இவர்கள்லாம் போர் ஒப்பந்தத்தை முறித்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் பகிரங்கப்படுத்தி அசிங்கப்படுத்துவான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தரார். இதை விட கேடுகட்ட விஷயம் என்ன தெரியுமாங்க? இப்ப பலஸ்தீனத்துல சண்டை போடுறாங்க, மக்கள் சண்டை போட்டிருக்காங்க. உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களும் ஈவ இரக்கத்தோடு கொந்தளித்து ரோட்டுக்கு வந்து அந்த போரை நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம் சமூகத்தை சார்ந்த இரண்டு எழுத்து உள்ள பிஜே என்று சொல்லக்கூடிய சைத்தான் சொல்றான், அங்க போடுற சண்டையெல்லாம் நீங்க மதச்சாயம் பூசாதீங்க, தங்க வீடை காப்பாத்துறதுக்கு சண்டை போடுறாங்க, அதனால ஏதோ இஸ்லாத்திற்காக அவர்கள் போராடுகிறார்கள் அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம இனத்தை சார்ந்த யூத பையன் என்ன செய்யறாங்கன்னா அந்த போரை வந்து நீங்க முஸ்லிம்களை அவர்கள் வீட்டை காப்பதற்காக தங்கள் நாட்டை காப்பதற்காக சண்டை போடுறார்களே தவிர பைத்துல் மக்திஸ் அப்படிங்கிற ஒரு பள்ளிவாசலை காப்பாத்துறதுக்காகத்தான் சண்டை போடுறாங்க அப்படின்னு நீங்க மக்கள்கிட்ட நீங்க பிரசங்கம் பண்ணாதீங்க, நீங்க இஸ்லாமிய இஸ்லாத்தை கொண்டு அவரோடு சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம இனத்தை சார்ந்தவனே ஒருவன் பேசினான் அப்படின்னா இவன் இந்த யூத பயிலை விட எவ்வளவு கேவலம் கட்டமா இருப்பான்னு யோசிச்சு பார்க்கணும். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா சாதாரண அங்க நடக்கக்கூடிய போர் உலகத்தில் எல்லா மக்களும் சொல்றாங்க, அநியாயமா அடிச்சு கொல்றான் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டுமல்ல, அந்த மக்களுடைய வாயில் வரக்கூடிய வார்த்தை எல்லாம், குழந்தைகள்லாம் பேசுகிற வார்த்தை ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமல் நசீர் அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற பொழுது உலகத்தில் வாழக்கூடிய மூமின்கள் பலஸ்தீன மக்களுக்கு ஈமானை கொடுத்தது போல இறைவா எங்களுக்கு ஈமானை தாய் என்று சொல்லி எல்லோரும் கேட்கிற இந்த நேரத்தில் நம்ம இனத்தை சார்ந்த இரண்டு வார்த்தை உள்ள பிக்கு என்று சொல்லக்கூடிய பிஜே செய்தான் சொல்றான். அது வந்து நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, அப்படி ஒப்போம், நீங்க அவங்களோட சாயம் இஸ்லாமிய சாயத்தை பூசாதீர்கள், அவர்கள் தங்கள் நாட்டையும் வீட்டையும் காப்பதற்காகத்தான் சண்டை போடுகிறார்கள். அந்த பலஸ்தீனம் அழிந்து விட்டால் உலகம் அழிந்துவிடும் என்றெல்லாம் நீங்கள் சொல்லாதீர்கள். ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு மேராஜ் போகும்போது அந்த பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் மக்தஸ் நம்மள்ட்ட இருந்துச்சு, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, இன்றைக்கு கர்மேந்திர முஸ்லிம்களை கூட அவர்கள் யூதர்களுக்கு சாதகமாக திருப்புவதற்காக இன்றைக்கு இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்றும். உலகமே எல்லோரும் வேதனைப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏன்னா இப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இஸ்ரேல் இவர்களை கையில் பிடிக்க முடியாது, ஒவ்வொரு நாடாக அழித்துக் கொண்டு வருவான் என்று சொல்லி எல்லோரும் பயந்து கிடக்குகிறார்கள். ஆனால் நம் சமூகத்தை சார்ந்த ஒரு சைத்தான் இப்படி பேசுகிறான்னு சொன்னால் ரொம்ப கவலையா இருக்கு. அதனால அல்லாஹ் காப்பாற்றணும். நாம் எல்லாம் நிறைய துவா செய்ய வேண்டும், பலஸ்தீன மக்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அந்த மக்கள் இப்பதான் பெருமூச்சு விட்டு நடைபாதை கூட இல்லாமல் அந்த இடத்தை தங்களால் முடிந்த அளவுக்கு கைகளாலும் கரண்டிகளாலும் அந்த மண்ணை தள்ளி சுத்தம் செய்யக்கூடிய அந்த காட்சியை பார்க்கக்கூடிய கொஞ்ச நேரத்திலேயே 45 பேரை கொன்று குவித்திருக்கிறார்கள் யூதர்கள் என்று சொன்னால், அந்த யூதர்கள் நாசமா போகணும் அப்படின்னு சொல்லி, அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு ரக்கா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் துவா செய்து நம்ம மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த யூத நசாராக்களை அல்லாஹ் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் வாக்கு கொடுத்தது போன்று அவர்களுக்கு பலஸ்தீன மக்கள் அல்லாத உலகெங்கிலும் வாழக்கூடிய எல்லா மக்களும் அவனுக்கு எதிரிகளாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.